அல்லாஹு தஆலா நமக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் ஹலாலாக்கிவிட்டு ஒரு சில விஷயங்களை ஹராமாக ஆக்குகிறார். அப்படி ஹராமாக ஆக்கக்கூடிய, நாம் உட்கொள்ளக்கூடிய அல்லது நாம் தேடக்கூடிய நுகரக்கூடிய விஷயங்களை பொறுத்தவரையில் நம்மிடத்திலே மிக ஒரு பலவீனம் காணப்படுவதை பார்க்கிறோம். குறிப்பாக இந்த காலத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு காலம் போன்று இது இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியிலே வருகிறது, யஅதி அலன் நாசி ஜமான் லா யுபாலில் மர்உ மின் ஐன அகதல் மால் அமின் ஹலாலின் அம் அமின் ஹராம். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மனிதனுடைய நோக்கமெல்லாம் பொருளாதாரம் என்பதாகவே இருக்கும். அந்த பொருளாதாரம் ஹலாலாக வருகிறதா ஹராமாக வருகிறதா என்பதை பற்றி அவன் பொருட்படுத்தவே மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்கிறார்கள். அப்படியான ஒரு காலம் போன்றுதான் இந்த காலத்தை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த குளோபலைசேஷன் என்று சொல்லக்கூடிய பூகோளமயமாக்கல் அல்லது உலகமயமாக்கல், இது மேற்கத்திய உலகத்தின் மிகப்பெரிய ஒரு சதித்திட்டம். மேற்கத்திய உலகம் குறிப்பிட்ட காலங்களில் உலகத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாடுகளை பிடிப்பது, அந்த நாடுகளை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது, இப்படி செய்து கொண்டிருக்கும் போது உலகம் விழித்துக் கொண்டது. சுதந்திர வேட்கையுள்ள மக்கள் அந்த காலனித்துவத்திற்கு எதிராக புறப்பட ஆரம்பித்தார்கள். இந்த உலகத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய மேற்குலகம் இதற்கு மாற்று வழி என்ன என்று யோசித்தது. அந்த மாற்று வழியாகத்தான் குளோபலைசேஷன் என்று சொல்லக்கூடிய இந்த பூகோள மயமாக்கல் என்கிற கொள்கையை அறிமுகப்படுத்துகிறது. இந்த கொள்கையின் ஊடாக மக்கள் மத்தியிலே நுகர்வு கலாச்சாரத்தை தூண்டுகிறது. நுகர்வு கலாச்சாரத்தை தூண்டும் போது மக்கள் மத்தியிலே புதிதாக வருகிற அனைத்தையும் பயன்படுத்த வேண்டும் என்கிற ஆசை தோன்றும். இப்போது நாம் பார்க்கிறோம், நம்முடைய வீடுகளிலே சாதாரணமான எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய அளவுக்கு டிவி இருந்தது. அந்த டிவிகள் எல்லா வீடுகளுக்கும் வந்திருக்கும் போது உடனடியாக ட்ரெண்ட் மாறுகிறது, எல்சிடி என்று மாறுகிறது. எல்சிடி என்று வந்ததும் எல்லா வீடுகளிலும் உள்ளவர்களுக்கு நம்முடைய வீட்டில் உள்ள இந்த டிவி ஒரு இந்த காலத்திற்கு பொருந்தாதது, இது நம்முடைய வீட்டில் இருந்தால் இந்த காலத்து ட்ரெண்டுக்கு நாம் ஒத்து செல்லக்கூடியவர்களாக இருக்க மாட்டோம் என்று நினைத்து அந்த டிவியை தூக்கி மூலையில் வைத்துவிட்டு எல்சிடி டிவி வாங்குகிறார்கள். எல்சிடி டிவி வாங்கி கொண்டு பயன்படுத்தி கொண்டிருக்கும் போது திடீரென எல்இடி வருகிறது.
எல்இடி வந்ததும் எல்சிடியை ஒதுக்குகிறார்கள், எல்இடியை வாங்குகிறார்கள். ஒரு வீட்டிலே தான் நடக்கிறது இது. ஓரிரு வருடங்களுக்குள் இந்த மாற்றம் ஏற்படுகிறது. அதற்கு பிறகு என்ன புதிய டிவி வருகிறதோ அந்த புதிய டிவியை வாங்க வேண்டும் என்கிற உணர்வு நம்மிடத்திலே வருகிறது. அதே போன்றுதான் மொபைல். மொபைல் போனை பொறுத்தவரையில் பேசுவதற்கும் தொடர்பு கொள்வதற்கும் ஒரு போன் இருந்தால் போதும். ஆனால் நாளுக்கு நாள் வரக்கூடிய போன்களை மாற்ற வேண்டும் என்கிற ஆசை நமக்கு வருகிறது. இப்படி வீட்டில் இந்த மார்க்கெட்டில் நிறைய உற்பத்திகள் நாளாந்தம் வந்து கொண்டே இருக்கின்றன. அதை வாங்க வேண்டும், கொள்முதல் செய்ய வேண்டும் என்கிற ஆசையும் நம்மோடு சேர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு சந்தோஷம். வீட்டில் ஒரு ஹோம் தியேட்டர் வைத்தால், வீட்டிலே இருக்கிற அந்த கம்ப்யூட்டரை மாற்றிவிட்டு அதற்கு மாற்றமான ஒரு கம்ப்யூட்டரை கொண்டு வந்தால் இதில் ஒரு திருப்தி. ஆனால் என்ன தேவைப்படுகிறது? இவைகளையெல்லாம் நாம் நுகர்வதற்கு, கொள்முதல் செய்வதற்கு நிறைய பணம் தேவைப்படுகிறது. இந்த பணத்தை எப்படி ஈட்டுவது? வேகமாக நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும், அவசர அவசரமாக பணம் சம்பாதிக்க வேண்டும். எனவே நம்மிடத்திலே இந்த பணத்தை சம்பாதிப்பதற்கென்று எல்லைகள் எதுவும் கிடையாது, வரையறைகள் எதுவும் கிடையாது. எவ்வளவு கூடுதலாக சம்பாதிக்க முடியுமோ அதற்குரிய வழிகளை தேடுகிறோம். இதற்காக வேண்டி நாமே நமக்கு நிறைய நியாயங்களை சொல்லிக் கொள்ளுவோம். நாம உட்கார்ந்து நமக்கு நியாயங்களை சொல்லுவது, நாம் இதற்காக வேண்டித்தான் இதை செய்கிறோம், அதற்காக வேண்டித்தான் இதை செய்கிறோம். இந்த நியாயங்களை ஷைத்தான் நம்மிடத்திலே ஏற்படுத்துகிறான். ஃபயுஸய்யினு லஹும் அமாலஹும், அவர்களுடைய செயல்களை எல்லாம் ஷைத்தான் அழகாக காட்டுவான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அதற்கேற்ப நாமும் நம்முடைய செயல்களுக்கு நியாயங்களை சொல்லிக்கொண்டு பொருளீட்டுகிற விஷயத்தில் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் பொருளீட்டக்கூடிய நிலையை இன்றைய காலத்திலே நாம் பார்க்கிறோம். வட்டியுடைய விஷயத்திலே மிக சர்வ சாதாரணமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒரு அஹ்மதிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. அந்த ஹதீஸிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முன்னறிவிப்பு செய்கிறார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் வட்டியை நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் வட்டியின் புகையாவது உங்களில் படும் என்று முன்னறிவிப்பு செய்யக்கூடிய அப்படியான ஒரு காலம் போன்று மாறியிருக்கிறது. வட்டியை பற்றி பெரிதாக நாம் அலட்டிக் கொள்வதில்லை. என்ன வட்டியை மட்டும் அலட்டுகிறோம்? ஏதாவது ஒரு நகையை அடகு வைத்து அதன் மூலம் வட்டிக்கு பணம் எடுப்பதை அல்லது அந்த நகையை பெற்றுக்கொண்டு வட்டிக்கு பணம் கொடுப்பதை அலட்டிக் கொள்கிறோம். அது கூட பெரும்பாலானவர்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. நம்முடைய ஊர்களில் நாம் போய் பார்த்தால் மிக சாதாரணமாக வட்டி கடைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. வட்டி கடைகளிலே அபாயா அணிந்த பெண்கள் கேஷியரிலே அங்கே ஆபீசராக இருக்கிறார்கள். நம்முடைய பெண்கள் அபாயா அணிந்து கொண்டு வரிசையாக நின்று அங்கே வட்டி கடைகளில் அடகு வைக்கக்கூடிய நிலையை நம்முடைய சமுதாயத்தில் நாம் இறங்கி பார்த்தால் பார்க்க முடிகிறது. அதே போன்று ஆண்களை பொறுத்தவரையில் இப்படி போகாவிட்டாலும் வங்கிகளுக்கு சென்று அவர்களுடைய ஜோபுகளை மோகேஜ் பண்ணிவிட்டு அல்லது வீட்டை மோகேஜ் பண்ணி அல்லது ஏதாவது ஒன்றை அங்கு வைத்து அதன் ஊடாக வட்டிக்கு பணம் எடுத்து உலகத்திலே மற்றவர்களுக்கு ஆடம்பரம் காட்ட முயற்சி செய்கிற ஒரு காலத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பெரிய ஒரு விஷயமாக நமக்கு தென்படுவதே இல்லை. நமக்கு ஒரு கார் இருக்கிறது, நல்ல சொகுசான காராக அது இருக்கிறது என்று சொன்னால் அதில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி. அந்த கார் நாம் வாங்கிய முறை என்ன, இதை பற்றி நமக்கு எந்த கவலையும் கிடையாது. இன்றைக்கு என்னுடைய நண்பன் கார் ஓடுகிறான், எனவே நான் கார் ஓட வேண்டும். என்னுடைய நண்பன் பெரிய வீடு கட்டியிருக்கிறான், எனவே நான் பெரிய வீடு கட்ட வேண்டும். என்னுடைய நண்பனுடைய திருமணம், மகளுடைய திருமணம் மிக ஆடம்பரமாக கோலாகலமாக நடந்தது, எனவே என்னுடைய மகளுடைய திருமணமும் அப்படி நடக்க வேண்டும். இந்த போட்டி தான் நம்மிடத்திலே இருக்கிறதே தவிர நாம் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணம் ஹலாலான முறையில் வருகிறதா ஹராமான முறையில் வருகிறதா என்று மக்கள் கண்டுகொள்ளாத ஒரு காலத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று அன்புள்ள சகோதர